இருதய சத்திர சிகிச்சை மற்றும் ஏனைய சத்திர சிகிச்சைகள், அதேபோன்று பயனாளர்களின் பிள்ளைகளுக்காக புலமை பரிசில் வழங்குதல் உள்ளிட்ட பல வேலைத்திட்டங்கள் ஊழியர் நம்பிக்கை நிதியத்தினால் முன்னெடுக்கப்படுகின்றன. எனினும் அது குறித்து சமூகத்தில் போதிய தெளிவுபடுத்தல் இல்லை. அதனால் அதன் நிவாரணங்கள் குறித்து நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தி துரித கதியில் அதனை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தை தெளிவுபடுத்தும் நோக்கில் மக்களின் நம்பிக்கையை வென்ற முதற்தர தொலைக்காட்சியான ITN-உடன் ஊழியர் நம்பிக்கை நிதியம் இன்று கைகோர்த்து கொண்டது. சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் தலைவர் பிரியந்த வெதமுல்ல மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதியத்தின் தலைவர் சோமசிறி ஏக்கநாயக்க உள்ளிட்டோர் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர். அதற்கமைய சுயாதீன தொலைக்காட்சி, வானொலி மற்றும் டிஜிட்டல் ஊடகத்தினூடாக ஊழியர் நம்பிக்கை நிதியம் தொடர்பில் மக்களை தெளிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கான விசேட நிகழ்ச்சி முன்னோட்டம் சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பினால் தயாரிக்கப்பட்டுள்ளது.
முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா நாம ஹார்ட் சர்ஜரி ஒன்றுக்கு போக வரும்.
காசு நான் கொஞ்சம் தேடிக்கிட்டேன், மிச்சத்தை தேடுறது தான் கொஞ்சம் கஷ்டம்.
நாங்க ஏதாவது செய்ய பாப்போமே.
எங்களுக்கு ETFல உதவி எடுக்கலாமே. நாங்களும் முடிஞ்ச அளவு சப்போர்ட் ஒன்று தரோம்.
நீங்க சொல்ற மாதிரி அப்படி காசு எடுக்க முடியுமா?
எந்த பிரச்சனையும் இல்லை. ETFங்கிறது எங்களோட இடம் தானே.
இருதய சத்திர சிகிச்சை, நிரந்தர ஊனமுறல் உள்ளிட்ட பல நோய்களுக்கு நன்மையுடன் கூடிய பிரதிலாபத்துடன்.
என்னோட கடமைகளை நான் சரியா செய்தனால ETFல கிடைக்கிற எல்லா சலுகையும் உங்களுக்கு கிடைக்கும்.
மனிதநேயம் எப்போதும் நிறைந்திருப்பது வளமான உள்ளங்களில் தான். ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதியச் சபை.
இரு நிறுவனங்களினதும் உயர் முகாமைத்துவ அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த சந்தர்ப்பத்தில் இணைந்திருந்தனர்.
මේ අරමුදලේ සමාජිකින් වීම නිසා
இந்த நிதியத்தில் உறுப்பினர்களாக இருப்பதன் ஊடாக உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் எவை? அவர்களின் வாழ்க்கையை வெற்றி பெறச் செய்வதற்கு இதில் உள்ள வாய்ப்புகள் என்ன? அது குறித்து உறுப்பினர்களை தெளிவுபடுத்துவது இதன் பிரதான நோக்கமாகும். சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பூடாக இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க பிரதான காரணம் நம்பகத்தன்மை மிக்க அரசு ஊடக நிறுவனமாக மக்களுக்கு தமது பணியினை முன்னின்று செய்வதே ஆகும்.
අපි ස්වාධීන මාධ්‍ය රූපවාහිනී ජාලයත් එක්ක එකතු වුණේ.
රටට වග කියන ජාතික නාලිකාවක් විදිහට.
நாட்டுக்கு பொறுப்பு கூறும் தேசிய அலைவரிசை என்ற வகையில் நாம் இந்த நாட்டு பொதுமக்களுக்காக எமது ஊடக பயன்பாட்டை முன்னெடுக்க வேண்டும் என்பதே எமது நோக்கமாகும். அரசு நிறுவனங்களோடு கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் லாபத்தை அடிப்படையாக வைத்து செயல்படுவதில்லை. 3 மாதம் இந்த வேலை திட்டத்துக்காக நீங்கள் மாதம் ஒன்றுக்கு 5 மில்லியன் ரூபாவை செலவிடுகிறீர்கள். நாம் 16 மில்லியன் ரூபாவை இதற்காக செலவு செய்கின்றோம். இதற்காக நிறுவனம் என்ற வகையில் நாம் எந்த அளவு செலவழிக்கின்றோம் என்பது உங்களுக்கு புரியும்.
කෙතරම් මිලක් අපි දරනවද කියලා.
ආයතන දෙකෙහිම ඉහළ කළමනාකාරීත්වය ඇතුළු පිරිසක්.